மேலறை தியானம், நவம்பர் மாதம் 7ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ஜாய் மார்கரெட், வேலஸ், ஐக்கிய ராஜ்யம். தலைப்பு கடவுளை பிடித்துக் கொள்ளல். வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி ஏசாயா 41ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் தொடங்கி 13ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஒரு வயது நிரம்பிய எனது பேத்தி எழுந்து நின்று அடியெடுத்து வைக்க ஆரம்பித்திருக்கிறார். அவள் இருக்கும் இடத்திலிருந்து போக விரும்பினால் தவழ்ந்து போகாமல் சுற்றி பார்த்து ஒருவரை நோக்கி கையை நீட்டுவாள். நீட்டப்பட்ட கையின் விரலை பிடித்து எழுந்து அவருடன் நடப்பாள். எவருடைய கைவிரலையும் பிடிக்காமல் அவள் நடப்பதில்லை. நாங்களும் எமது வாழ்க்கை பிரயாணத்தில் தனியாக நடக்க வேண்டியதில்லை என்பதை அறிந்திருப்பது அற்புதமான விடயமாகும். தன்னம்பிக்கை அல்லது நிச்சயமற்றது, துணிவு அல்லது பயம், மகிழ்ச்சி அல்லது துக்கம் போன்றவற்றை நாம் உணரும் போது கடவுள் எம்முடன் இருக்கிறார். நாம் பிடித்து கொள்வதற்கு அவருடைய கைகள் பலனானவை. அவருடைய வழிநடத்தல், எம்மை விளங்கிக் கொள்ளும் தன்மை, பாதுகாப்பு ஆகியவை அவரிடம் இருப்பதால் பயமின்றி அவரை நோக்கி எமது கையை நீட்டலாம். எல்லா நேரங்களிலும் கடவுள் எம்முடன் நடக்க விரும்புகிறார். எனது பேத்தியை நான் நேசிப்பதை அவள் அறிந்திருக்கிறபடியால் நம்பிக்கையுடன் எனது கை விரல்களை பிடித்தபடி நடப்பது போல கடவுளின் மாறாத அன்பை நாம் அறிந்திருப்பதால் நம்பிக்கையுடன் அவர் கைகளை பிடித்தபடி நடக்கலாம். ஜெபம். அன்பான கடவுளே, நாங்கள் விழுந்து விடாமல் எம்மை பாதுகாத்து வழிநடத்தும் உங்கள் அன்புக்காகவும் உங்கள் பிரசன்னம் எப்போதும் எம்முடன் இருந்து உதவி செய்வதற்காகவும் நன்றி சொல்கின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நல்ல நாட்களிலும் கஷ்டமான நாட்களிலும் கடவுள் கரம் பிடித்து வழிநடத்துகிறார். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பிரசன்னமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.